முகில் 32 வயது, மென்பொருள் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரியும் கடுமையாக உழைக்கும் நபர். மேகா 28 வயது, படித்த அறிவாளி, குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் பெண். திருமணமான முதல் சில மாதங்கள் சந்தோஷமாகவே இருந்தது. விருந்து, பயணங்கள், புது உறவுகள் என்று வாழ்க்கை இனிமையாக இருந்தது. ஆனால் ஒரு வருடமாகியதும் திருமண வாழ்க்கையின் யதார்த்தம் வெளிப்பட்டது. முகில் அதிக நேரம் வேலை பார்ப்பதால் மேகா தனிமையாக உணரத் தொடங்கினாள். அவளுக்கு கணவன் மீது பாசம் இருந்தாலும் அவன் அவளுக்கு அதிக கவனம் செலுத்தவில்லை. ஒருநாள் இரவு மேகா முகிலிடம் கேட்டாள். நீ எப்போதாவது என்னோடு நேரம் செலவழிக்கலாமே. முகில் சலித்து போனவனாக கம்ப்யூட்டரிலிருந்து பார்வையை கூட எடுத்து பார்க்காமல் சொன்னான். மேகா, நான் வேலை செய்றதுக்கு ஒரு காரணம் இருக்குமில்லையா? வீட்டிலிருப்பவர்கள் இதை எப்போதும் புரிந்து கொள்ள மாட்டீர்களா? அந்த வார்த்தைகள் மேகாவின் மனதை கிழித்துவிட்டது. அவளும் அவனிடம் சண்டையிட்டாள். நீ வீட்டிலிருப்பதை குறைந்தபட்சம் ஒரு முக்கியமான விஷயமாக கூட நினைக்க மாட்டாயா? வீடு என்றால் வெறும் கட்டடம் இல்லை. அதில் உள்ளவர்களும் முக்கியம். இந்த சண்டைகள் அடிக்கடி ஏற்பட்டது. உன்னால் எதுவும் திருப்தியடைய முடியாது, முகில் சொல்ல. உனக்கு நானே தேவையில்லையா? என்று மேகா பதிலுக்கு சொன்னாள். இருவரும் ஒரே வீட்டில் இருந்தும் ஒருவரை ஒருவர் தவிர்த்து வாழத் தொடங்கினர். இந்த பிரச்சனைகளுக்கிடையே ஒரு நாள் முகிலினம்மா பாலா அம்மாள் கிராமத்திலிருந்து வந்தார். உடல் நலமில்லாததால் சில நாட்கள் தங்கிவிட்டு மருத்துவம் பார்க்க வேண்டுமென்றார். முதலில் முகில் மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் மேகா இதை பிரச்சனையாகவே எண்ணினாள். பாலா அம்மாள் மிகவும் பழமையான எண்ணங்களை கொண்டவர். மனைவி என்பவள் கணவனுடன் ஒருமித்து போகணும். கணவன் மனம் சந்தோஷமடையும்படி நடந்துக்கணும் என்று மேகாவிடம் அறிவுரை கூறினார் பாலா அம்மாள். மேகா பதற்றமடைந்தாள். இப்போது மாமியார் வீட்டில் இருப்பதால் முகில் மேலும் தனிமையாக இருந்துவிட்டான். ஒருநாள் முகில் அலுவலகத்திலிருந்து வந்து அம்மாவிடம் பேசிக்கொண்டிருந்தான். மேகா சமையலறையில் இருந்தாள். முகில், உன் வாழ்க்கை எப்படி போய்க் கொண்டிருக்கிறது என்று கேட்டார் பாலா அம்மாள். சொல்லிக்கொள்ளும் படியாக எதுவும் இல்லை. இருவருக்கும் ஒத்திசைவாக இல்லை. எப்போதும் ஏதாவது பிரச்சனையாகவே இருக்கிறது என்று பதில் சொன்னான் முகில். மேகா அந்த வார்த்தைகளை கேட்டதும் அவள் கண்களில் நீர் பெருகியது. அவள் உண்மையில் அவனுடன் இணக்கமாக இருக்கவே முயற்சி செய்தாள். ஆனால் அவன் அதை புரிந்து கொள்ளவில்லை. ஒருநாள் காலை பாலாம்மாள் மாடியிலிருந்து இறங்கும்போது தவறி படிக்கட்டில் வழுக்கி விழுந்துவிட்டார். அவரின் கூச்சலுக்கு வீடே அதிர்ந்தது. மேகா ஓடிவந்து பார்த்தாள். பாலாம்மாள் தரையில் சாய்ந்திருந்தார். அவர் முகத்தில் வலியின் வேதனை தெளிவாக தெரிந்தது. மேகா அழுது கொண்டே அவரை தூக்கி உட்கார வைக்க முயற்சி மேற்கொண்டாள். முகில் அலுவலகத்திற்குச் சென்று விட்டதால் மேகா ஒருவளாகவே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள வேண்டிய சூழல்.
அவள் உடனே ஆம்புலன்ஸை அழைத்தாள். மருத்துவமனையில் பரிசோதித்த பிறகு அவரின் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதென்றும் குறைந்தது 2 மாதங்கள் ஓய்வாக இருக்க வேண்டுமென்றும் டாக்டர் சொன்னார். மாதங்கள் நகர நகர மேகா தனது கடமைக்கு மேலாக பாலாம்மாளை பார்த்து கொண்டாள். மருந்துகள், உணவு, உடல் பரிசோதனை அனைத்தையும் கவனித்தாள். இரவில் அடிக்கடி கண்முழித்து தன் அத்தையின் உடல்நலத்தை சீராக கவனித்து கொண்டாள். மேகாவின் தன்னலமற்ற மனத்தை பாலாம்மாள் புரிந்து கொண்டார். ஒரு மாலை நேரம். முகில் வேலை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தான். மேகா சமையலறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். பாலாம்மாள் முகிலை தனது அருகில் அமரச் செய்து மெதுவாக பேச ஆரம்பித்தார். முகில், உன் மனைவி உன்னை காதலிக்கிறாள். நீயும் அவளை புரிந்து கொள்ளணும். எதிர்பாராத இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் முகில் குழப்பத்துடன் அவன் அம்மாவை பார்த்தான். முகில் ஆச்சரியத்துடன், அம்மா, ஏனிப்படி உனக்கு திடீரென்று தோன்றுகிறது என்று கேட்டான். பாலாம்மாள் ஒரு சிறிய புன்னகையுடன் மேகா இருக்கும் சமையலறை நோக்கி பார்த்துவிட்டு பின்னர் முகிலிடம் திரும்பினார். நீ தினமும் இங்கிருந்து வேலைக்கு போன பிறகு இந்த 2 மாதங்களாக உன் மனைவி என்னை எப்படி கவனித்தாள்னு தெரியுமா? என் கஷ்டத்தை நான் சொல்வதற்கு முன்பே புரிந்து கொண்டாள். மருந்தும் உணவும் நேரம் தவறாமல் கொடுத்தாள். இரவு முழுக்க என்னை பார்த்து கொண்டிருந்தாள். நமக்கு பொறுமை இல்லாத இடத்தில் கூட அவளுக்கு பொறுமை இருந்தது. முகில் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். பாலா அம்மாள் தொடர்ந்து பேசினார். ஒரு குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னா ஒருத்தருக்கொருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் உறவுகளை உறுதியாக்கும். நீ மேகாவை அடிக்கடி தவிர்த்து கொண்டே இருந்தாய். நீ அவளோட உணர்வுகளை புரிஞ்சுக்காதது அவளுக்கு வேதனையாயிருக்கும். ஆனால் அதையும் சொல்லாமல் அவள் உன் மனசுக்கு எப்படியாவது ஒத்துப்போக முயற்சி செய்தாள். முகில் தன் தவறுகளை நினைத்து பார்த்தான். அவன் மேகாவின் அர்ப்பணிப்பை உணராமலேயே இருந்துவிட்டான். நான் வேலை வேலைன்னு போயிட்டே இருந்தேன் அம்மா. ஆனால் உண்மையான அன்பை நான் பார்க்காமலேயே இருந்துவிட்டேன். பாலாம்மாள் அவனை மெதுவாக பார்த்தார். மகனே, வாழ்க்கையில் வேலை முக்கியம். ஆனால் அது மட்டும் வாழ்க்கை ஆகிவிடுமா? குடும்பத்தையும் அன்பையும் சமமாக எடை போடணும். மனைவி காதல் மட்டுமில்லை, தியாகமும் செய்கிறாள். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலே ஒரு பொண்ணு நிற்கணும். ஆனால் அவள் துணையாக இருக்க நீயும் அவளுக்கு இடம் கொடுக்கணும் என்றார் பாலாம்மாள். முகிலின் கண்கள் கலங்கின. அவன் இதுவரை மனைவியின் அன்பையும் அதற்காக அவள் செய்த தியாகங்களையும் கவனிக்கவில்லை. நான் இதுநாள்வரை தப்பாக நடந்திருக்கேன் அம்மா. மேகா எப்போதுமே என்னை புரிந்துகொள்ள முயற்சி செய்தாள். ஆனால் நான் ஒரு முறை கூட அவளை புரிந்துகொள்ள முயற்சிக்கவில்லை. இனிமேல் அந்தத் தவறை மறுபடியும் செய்யமாட்டேன் என்றான் முகில். பாலாம்மாள் மகிழ்ச்சியுடன் மெதுவாக தலையாட்டினார். புரிந்துகொள்வது தான் உண்மையான குடும்பம். அன்பும் புரிதலும் இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள். உன் மனைவியோட உணர்வுகளையும் அவள் காட்டும் அன்பையும் மெருகேற்றிக்கொள்.
அவளை அதிகமாக நேசி. அப்படி செய்வதால் நீயும் சந்தோஷமாக இருப்பாய் என்று அறிவுரை சொன்னார் பாலாம்மாள். முகில் மெதுவாக எழுந்தான். சமையலறைக்குச் சென்று மேகாவின் தோள்களை மெதுவாகப் பிடித்தான். மேகா, உன் அன்புக்கும் பொறுமைக்கும் நன்றி. நான் என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறேன். நீயும் நானும் இனிமேல் நம் வாழ்க்கையை ஒரே பாதையில் வழிநடத்தலாம் என்றான் முகில். மேகா கண்களில் கண்ணீர் மல்க புன்னகை செய்தாள். இதுநாள்வரை நான் காத்திருந்ததே இதற்காகத்தான் என்றாள். அந்த வீட்டில் மறுபடியும் மகிழ்ச்சியின் ஒளி பரவியது.